ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் லாங் வீடியோ போட்டு. இன்றைக்கி நாங்கள் பந்தக்கால் நடுதல் இதுதான் வந்து இன்றைக்கி நான் எடுத்ததை லாஸ்ட் எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முகூர்த்த கால் வந்து எதுக்கு ஊன்றீங்கன்னு எல்லாருமே கேட்டு ஐயர் தான் வந்து சொன்னார், முகூர்த்த கால் வந்து சேர்த்து ஊனிடுவோம். கிளாக் வந்து 9:30க்கு அப்புறம் வந்து முகூர்த்த நாங்கள் மார்னிங்கே வந்தாங்க. எங்கள் மாமியார் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வைப்பாங்க, அது வந்து தவறானது. கீழே இப்படி தான் வந்து வைக்கணும்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கார் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து ஒன் பை ஒன்னாக வந்து மஞ்சள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து நாங்களும் அப்படி தான் வந்து எல்லா கடவுள்கிட்டையும்
ஸ்டார்ட் பண்ணோம். நான் முன்னாடியே வந்து சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, 5 தேங்காய் பார் வந்து பெரியவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது உண்மையிலே வந்து இன்விடேஷன் கார்டு வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா வேலூர் இல்லைங்களா, அங்கே போய் அது வரைக்கும் பாய்.
Hi guys, welcome back to my channel. ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் லாங் வீடியோ போட்டு. இன்றைக்கி நாங்கள் எந்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ண போகிறோம் அப்படின்னா முகூர்த்த கால் நடுதல், அதாவது வந்து பந்தக்கால் நடுதல், இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நாங்கள் எடுத்தது லாஸ்ட் வீக் சாட்டர்டே தான் நாங்கள் எடுத்தோம். பட் வந்து எனக்கு எடிட் பண்ணுறதுக்குலாம் வந்து லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி தான் வந்து நான் எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முகூர்த்த கால் வந்து எதுக்கு ஊன்றீங்கன்னு எல்லாருமே கேட்பீங்க. பாப்பாவுக்கு வந்து காது குத்தல் வந்து ஜூன் 10 வந்து வைக்கிறோம். ஐயர்கிட்ட கேட்டு ஐயர் தான் வந்து சொன்னார் முகூர்த்த கால் வந்து ஊனணும் அப்படின்ட்டு. பந்தக்கால் நடும்போதே வந்து முகூர்த்த காலும் வந்து சேர்த்து ஊனிடுவோம். ஜூன் 10 பார்த்திங்கன்னா வந்து கிரகப்பிரவேசமும் இருக்குது. அது இல்லாமல் வந்து ஒரு 9 o'clock வந்து 9:30க்கு அப்புறம் வந்து முகூர்த்த டைம் வந்து பார்த்துட்டு அப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து காது குத்துவோம். நாங்கள் மார்னிங்கே வந்து குலதெய்வ கோயிலுக்கு எல்லாம் போயிட்டு வீரமாளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் முகூர்த்த கால் ஊன்றதுக்கே இங்கே வந்தோம். வீட்டில் வந்து பெரியவங்க தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து எங்கள் மாமனார் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள், எங்கள் மாமியார் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கிற முறை பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே, சில பேர் வந்து கன்ஃபியூஷன் ஆகிட்டு மேலேருந்து கீழே வைப்பாங்க, அது வந்து தவறானது. கீழேருந்து மேலே இதுதான் வந்து இப்படி தான் வந்து வைக்கணும், இதுதான் ஐதீகமும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒரு பக்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அவங்க வைக்கிறதுக்கு. அங்கே பாருங்கள், கீழேருந்து மேலே வந்து ஏற்றிக்கிட்டே போகிறாங்க பாருங்கள். இப்படி தான் வந்து வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் வீட்டுக்கார் பக்கத்தில் இருக்கிறவங்க தான் வந்து எங்கள் கொழுந்தனார், அதாவது எங்கள் வீட்டுக்காருக்கு தம்பி. இவங்க தான் வந்து ஓமனில் இருக்கிறவங்க. நான் ஆல்ரெடி வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட. நிறைய பேர் வந்து சொன்னாங்க வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது வந்து காது குத்தலாமான்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து ஐயர்கிட்ட வந்து ப்ராப்பராக வந்து கேட்டுட்டு தான் வந்து நாங்கள் வந்து டிசைட் பண்ணி தான் வந்து நாங்கள் ஃபங்க்ஷனே பண்ணோம். அப்படியே நாங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து மஞ்சள் குங்குமம் வைக்க ஆரம்பிச்சிட்டோம்.
இதுதான் வந்து நாங்கள் கட்டியிருக்கிற புது வீடு. ஃப்ரண்ட்டில் தான் வந்து நாங்கள் முகூர்த்த கால் நடுறோம். ஹவுஸ் வார்மிங் பண்ண வீடியோ, அது மட்டும் இல்லை காது குத்தல் வீடியோ, ஹோம் டூர் எல்லாமே வந்து நான் ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுறேன். பந்தக்கால் நடுறதுக்கு தேவையான பொருள் நாங்கள் என்னெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள், குங்குமம், சந்தனம், தேங்காய் வந்து நாங்கள் 5 எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு, பூ, மா இலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எடுத்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கற்பூரம், இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு நாங்கள் வீட்டிலேருந்தே ரெடி பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். அது மட்டும் இல்லை, நவதானியம், பால் இதெல்லாம் வந்து சேர்த்து தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு யாருக்குமே வந்து முகூர்த்த கால் வந்து எப்படி ஊன்றதுன்றது வந்து தெரியாது. ஈவன் எனக்கு போல் தெரியாது. இதுதான் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து முகூர்த்த கால் ஊன்றது. எல்லோரும் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு தான் வந்து நானும் பண்ணேன். ஈவன் வந்து எனக்கு கூட தெரியாதது. சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க யார் வேணாலும் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். எங்கள் கொழுந்தனார் பையன் 2 பேரும், அதுக்கப்புறம் பாப்பா 3 பேருமே வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கிறாங்க. பந்தக்கால் வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து ஏதாவது விசேஷம், கல்யாணம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நீராட்டு விழா, அது மட்டும் இல்லை வந்து காது குத்தல், இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா வந்து முகூர்த்த கால் வந்து ஊனுவாங்க. சில ஊரில் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணாலும் வந்து இந்த மாதிரி வந்து பந்தக்கால் வந்து ஊனுவாங்க. எங்கள் ஊர் பக்கம் வந்து கிரகப்பிரவேசம் வந்து பண்ணும்போது வந்து பந்தக்கால் ஊன மாட்டோம். பாப்பாவுக்கு காது குத்தல் வைக்கிறனால தான் வந்து நாங்கள் பந்தக்கால் வந்து ஊன்றோம். ஃபஸ்ட்டு இந்த பந்தக்கால் பூஜை வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பந்தல் எல்லாமே வந்து போடுவாங்க. பந்தக்கால் நடுறது பார்த்திங்கன்னா வந்து நல்ல நேரம், முகூர்த்த நாள், அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் வந்து சில பேர் பண்ணுவாங்க. நாங்கள் பண்ணது பார்த்திங்கன்னா நல்ல நேரம் பார்த்துட்டு தான் நாங்கள் பண்ணோம். வீட்டில் வந்து எந்த ஒரு நல்ல விசேஷம் நடந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையார் சுழி போடுற மாதிரி வந்து இந்த முகூர்த்த கால் வந்து நட்டுட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற விசேஷம்லாம் பண்ணுவாங்க. பந்தக்கால் நடும்போது நம்ம எல்லா கடவுள்கிட்டையும் வேண்டிக்கிட்டு எந்த தடங்களும் இல்லாமல் இந்த ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக நடந்து முடிக்கணும் அப்படின்னு வந்து வேண்டிக்கிட்டு தான் வந்து எல்லாருமே பண்ணுவாங்க. நாங்களும் அப்படி தான் வந்து எல்லா கடவுள்கிட்டையும் வேண்டிக்கிட்டு ஒரு பாசிட்டிவ் வைப்போடு தான் வந்து நாங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணோம். குழி வந்து தோண்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அதில் நவதானியம் போட்டுட்டு பாலை வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் பந்தக்கால் வந்து நட்டோம்.
சரியான முகூர்த்த டைம்ன்றனால வந்து இந்த டைம் வந்து உண்மையிலே வந்து பந்தல்காரர், இது சமையல்காரங்க இவங்களெல்லாம் பிடிக்கிறது வந்து ரொம்ப சிரமம். நாங்கள் வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே வந்து சமையல்காரருக்கு இன்ஃபார்ம் பண்ணோம், பந்தல்காரருக்கு இதெல்லாம் வந்து நாங்கள் முன்னாடியே வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். நான் வந்து முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், அன்னதானம் போடும்போது வந்து நாங்கள் அங்கே பந்தல் போடுவோம். அந்த பந்தல்காரரை தான் நாங்கள் கூப்பிட்டு வந்து எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் வந்து போட சொல்லியிருந்தோம்.
தீபார்த்தனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் தேங்காய் உடைக்க ஸ்டார்ட் பண்ணோம். தேங்காய் வந்து 5 எடுத்துகிட்டு வந்தனால வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு தேங்காய் வந்து உடைக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. தேங்காய் உடைக்கிறது பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு எங்கள் மாமனார் தான் ஸ்டார்ட் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காரர், அதுக்கப்புறம் எங்கள் கொழுந்தனார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பந்தல்காரர் இருந்தாங்க. அவங்களையும் வந்து கூப்பிட்டு வந்து நாங்கள் உடைக்க சொல்லி சொன்னோம்.
ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஊதுபத்தியை காமிச்சோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து சூடத்தை ஏற்றிட்டு, அதாவது வந்து கற்பூரத்தை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் தேங்காய் வந்து உடைக்க ஸ்டார்ட் பண்ணோம். நான் முன்னாடியே வந்து சொல்லியிருந்தேன் பார்த்திங்களா, 5 தேங்காய் வந்து நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். 3 தேங்காய் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸும், அதுக்கப்புறம் 2 தேங்காய் வந்து இந்த பந்தல்காரர் அவங்களும் வந்து உடைக்க ஸ்டார்ட் பண்ணாங்க ஒன் பை ஒன்னாக. என்ன ஒரு வெயில் அடிக்கிறீங்க, வாய்ப்பே இல்லை அப்பா. ஃபஸ்ட்டு டைம் வந்து நாங்கள் சவுதியிலேருந்து வந்தப்போ ஒரு 1 வீக் வந்து கொஞ்சம் வந்து எங்களுக்கு டிஃபிகல்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து எங்களுக்கு அது ஃபெமிலியர் ஆகிடுச்சு. உண்மையிலே ஏசி இல்லாமல் வந்து எங்களால் வந்து இருக்கவே முடியல. சவுதியில் வந்து ஃபுல்லாக வந்து ஒர்க் டைமும் சரி வந்து வீட்லேயும் சரி நாங்கள் ஏசிலே இருந்துட்டு இங்கே வந்து ஃபேனில் இருக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது. வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் வந்து பெரியவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது உண்மையிலே வந்து நம்ம வந்து பண்ணும்போது தான் அது நம்மளுக்கு தெரியுது. ரொம்ப கஷ்டம், ஓவர் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, எங்களுக்கு தூக்கம் இல்லை, சாப்பாடு வந்து கரெக்ட் டைமுக்கு வந்து இல்லை, வேலை வந்து அந்தளவுக்கு அதிகமாகவே இருந்தது. உண்மையாகவே இந்த வெயில் டைமில் இன்விடேஷன் கார்டு வந்து ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் வைக்கிறது வந்து எங்களுக்கு கொஞ்சம் சிரமமாகவே இருந்தது. நான் வந்து ஒரு 50 மெம்பர்ஸ் தான் வச்சுருந்தேன். எங்கள் வீட்டுக்காரரும் வந்து ஒரு 50 மெம்பர்ஸ் கிட்ட தான் வச்சுருப்பாங்க. எங்களுக்கே வந்து இப்படி சிரமமாக இருந்தது. மேக்ஸிமம் ஒரு 300 பத்திரிக்கைக்கு மேலே வந்து எங்கள் மாமனார் மாமியார் வந்து 2 பேர் வந்து தனியாக தான் போய் வச்சுருக்காங்க. பாவம் வந்து ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. நாங்கள் வந்து அந்த டைம் வந்து ரொம்ப ரியலைஸ் பண்ணோம், எங்களாலே முடியல. அவங்க பாவம் வயசானவங்க எப்படி வச்சுருப்பாங்க பாருங்கள். லாஸ்ட் மூமெண்ட் பார்த்திங்கன்னா வந்து எங்களுக்கு ரொம்ப வந்து டென்ஷன் ஆகிடுச்சு, ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸு. உண்மையாகவே வீட்டு வேலை வந்து எப்போ முடியும், அப்புறம் வந்து எப்போ கம்ப்ளீட் ஆகும், அது மட்டும் இல்லை இன்விடேஷன் கார்டு வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா வேலூர் இல்லைங்களா, அங்கே போய் இன்விடேஷன் கார்டு வைக்கிறது கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ்ன்றால வந்து கண்டினியூஸ் வந்து அலைச்சலாக தான் இருந்தது. ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு வேறு. நாங்கள் சவுதியிலேருந்து வந்தது ஆக மொத்தம் வந்து ஃபுல் வந்து டயர்ட் தான் எங்களுக்கு. முகூர்த்த கால் ஊனதுக்கப்புறம் வந்து நாங்கள் நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டோம். எப்போ வந்து ஃபங்க்ஷன் முடியுதோ அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் நான்வெஜ் வந்து சாப்பிடுவோம். மண்டே வந்து ஃபங்க்ஷன் முடியும், டியூஸ்டே தான் வந்து நாங்கள் கறி விருந்து வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
நாங்கள் எதிர்பார்த்தபடியே வந்து என்ஜினியர் வந்து நல்லா வீடு கட்டி வந்து கொடுத்துருக்காரு எங்களுக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்கள் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். அது வரைக்கும் பாய்.